ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ காலையிலே வந்துட்டு எழுந்து ஃபஸ்ட் நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா சாமிக்கு தேவையான படையல் போடுறதுக்கு எல்லாமே சமைக்கணும். பொட்டு வச்சுட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு கையில் வளையல் போட்டுட்டு நான் வந்து கிச்சனுக்கு போயிட்டேன். ஸோ கிச்சன் வந்து நைட்டே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். கோலம் போட்டு வச்சுட்டேன். காலையில் இப்படி தான் இருக்குது. எழில் வந்துட்டு எழுந்துட்டான். அவங்க மாமா கூட வந்துட்டு அவர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. என்னோட நாத்தனாருக்கு வந்துட்டு இது வந்து தலை பொங்கல். ஸோ அவங்க வந்திருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க மாமா கூட எழில் வந்து ரவுண்ட் போயிருக்கான். ஸோ அவன் வரத்துக்குள்ளார நான் வந்து பருப்பு ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கு வைக்கிறதுக்கு பொங்கலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா இதை அடுப்பில் வச்சுட்டு நான் போய் அவனை குளிப்பாட்டி விட்டுட்டேன் அப்படின்னா அவங்க அப்பா வந்துட்டு அவனை ரெடி பண்ணிவிடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் வடைக்கு உளுந்து வந்து ஊற வச்சுட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு எல்லாமே வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான் ப்ராசஸ் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு படையலுக்கு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல், அப்பளம் இவ்வளோ தான் செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாருக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டேன். கூடவே வந்துட்டு சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு அரிசியும் பருப்பும் போட்டு கழுவி அதையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு அடுப்பில் வந்துட்டு நான் இன்றைக்கி பொட்டு வைக்க நைட் மறந்துட்டேன். ஸோ அதனால் அதையும் இப்போ வச்சுட்டு பொங்கல் பாத்திரத்துக்கும் வந்துட்டு குங்கும மஞ்சள் வைக்கணும் இல்லையா, ஸோ அதையும் வந்துட்டு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணுறது வந்துட்டு அதுவுமே ஒரு தனி ஹாப்பியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தான் இருக்குது. பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு சாம்பாருக்கு பருப்பு ரெடி பண்ணி அடுப்பில் போட்டுட்டு சக்கரை பொங்கலுக்கும் வந்து ரெடி பண்ணி நான் அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு நான் போய் எழில குளிப்பாட்டிட்டு வந்து கையோட காய் எல்லாமே கட் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன், சாம்பாருக்கு தேவையானது எல்லாமே. தென் வந்துட்டு கரெக்டாக விசிலும் வந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு, பொங்கலும் வந்துட்டு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எழில் வந்து அதை தான் ஆசையாக பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போதைக்கு சாம்பாருக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்குக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். பொங்கல் வந்து நல்லா குழஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு, பருப்பும் வந்து வெந்துருச்சு. கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இத்தனையுமே செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒன் ஹவர் தான் ஆகும் நம்மளுக்கு. நான் இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே முடிச்சிட்டேன். எனக்கு பெண்டிங் இருந்த ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்துட்டு வடை போடுறது மட்டும்தான். அதுவும் வந்துட்டு இன்றைக்கி மாவு நாங்கள் அரைக்கல, கடையில் கொடுத்து அரைச்சிக்கிட்டோம். அந்த வடை மட்டும் எங்கள் அத்தை போட்டுட்டாங்க. நான் வந்துட்டு இதெல்லாம் முடித்த பிறகு பொங்கல் இறக்கி தாளிச்சிட்டு சாம்பாரும் கையோடு தாளித்து கொதிக்க விட்டுட்டேன். அதை முடித்த கையோட வந்துட்டு இன்னொரு ஸ்டவ் காலி ஆயிடுச்சு, பாயாசம் பண்ணி முடிச்சிட்டேன். அதே போல் இன்னொரு ஸ்டவ் காலி ஆன உடனே உருளைக்கிழங்கும் நான் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக வந்துட்டு வடைக்கு மாவு அரைச்சிட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு சாதம் கழுவி அடுப்பில் வச்சாச்சு. வடை மட்டும் போடணும், சாதம் வேகணும். இப்போ சாம்பார், பொங்கல், பாயாசம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அத்தை வந்து வடை போடுற அந்த கேப்பில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சாமிக்கு பூவெல்லாம் போட்டு விளக்குக்கு திரி எண்ணெய்லாம் ஊற்றி வைக்கணும் இல்லையா, அதுக்காக நான் இங்கே வந்துட்டேன்.
சாமி ரூம் பார்த்திங்கன்னா நைட்டே சூப்பராக க்ளீன் பண்ணி எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கோலம்லாம் போட்டு கோலம்லாம் ரொம்பவே பளிச்சுன்னு அழகாக காஞ்சிருந்தது. மா கோலம் தான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு சாமிக்கு போட்டு ஸோ இப்போ வந்துட்டு சாமிக்கு தேவையான பூவெல்லாம் வச்சுட்டு வாசக்காலில் அப்புறம் வந்துட்டு மேலே இருக்க பாபா படத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பூ வச்சு ரெடி பண்ணிட போகிறேன். நான் சமைச்சிட்ருக்கும் போதே எழில வந்து அவங்க அப்பா ரெடி பண்ணிவிட்டு, எழில் அவங்க அப்பா அப்புறம் அவங்க மாமா மூணு பேரும் கிளம்பி கடைக்கு போயிட்டு வாழை இலை அப்புறம் வந்து கரும்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. சாமிக்கு படையல் போட சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாமிக்கிட்டையும் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். பட் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது நல்ல நேரத்துக்கு அப்படிங்கிறதுனால எழிலுக்கு காலையிலே வேஷ்டி சட்டை போடலை. ஸோ அதனால் அவனுக்கு இப்போ வந்து அவனை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். எவ்ரி இயர் வந்துட்டு எழிலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இதெல்லாம் கருத்து தெரியறதுனால அவனுக்கு வந்து இதெல்லாம் புதுசாக இருக்குது. ரொம்பவே என்ஜாய் பண்ணி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். எழிலுக்கு ட்ரெஸ் வந்து சாட்டர்டே போயிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம் இல்லையா, இந்த ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வேஷ்டி சட்டை ஆல்ரெடி வீட்டில் வந்துட்டு அவனுக்கு ஒரு புது ட்ரெஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த வேஷ்டி சட்டை மட்டும் இப்போ போய் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நான் தான் அவனை ரெடி பண்ணி விட வந்திருந்தேன். பட் வந்து அவங்க அப்பா தான் ரெடி பண்ணி விடணும்னு ஒரே அடம். ஸோ அவங்க அப்பா வந்து வேற ஒரு வேலையாக இருந்தாங்க. அவர் வர்றதுக்குள்ளே அவனே சட்டையெல்லாம் கழட்டுறேன்னு சொல்லிட்டு அவனே பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ நான் வந்துட்டு நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க அப்பா வர வரைக்கும் வந்துட்டு அவனே வந்துட்டு அந்த சட்டை பட்டன்லாம் கழட்டிகிட்டு இருந்தான். அப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு அந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணுறதை நான் ஒரு வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இல்லையா, அது வந்து அவங்க அப்பா தான் எடுத்து கொடுத்தாரு. அவர் வந்து அந்த டப்பா ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே என்னெல்லாம் பண்ணுறான் பாருங்கள். அவன் இந்த பக்கம் அந்த பக்கம் ஏறி ஆல்வேஸ் சேட்டை மட்டும்தான் பண்ணிகிட்ருப்பான். தூங்குற நேரம் தவிர மற்ற எல்லா நேரமும் இப்படி தான் வந்துட்டு ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிகிட்ருப்பான். ஸோ நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு எழில ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். அவ்வளோதான். புது ட்ரெஸ் போட்டோன்னே சாரை வந்து கையிலே பிடிக்க முடியல. வெளியே போயிட்டு நான் தான் விஜய் லியோ அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்துகிட்டு இதுக்கும் சேம் அந்த லியோ துப்பாக்கி சுடுவாங்க இல்லையா, அதே பண்ணிகிட்டு இருந்தான். நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். இந்த ட்ரெஸ் நான் ஆல்ரெடி வந்துட்டு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்னோட ஒரு புது சாரியில் தான் வந்துட்டு நான் இந்த ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதே மெட்டீரியலில் ஒரு மூணு சாரீ வந்துருச்சு எனக்கு, தம்பி கல்யாணத்துக்கு, நாத்தனார் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினது ஒன்று. ஸோ அதனால் இந்த சாரியை வந்துட்டு நான் வந்து ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருந்தேன். போடவே இல்லை, ரொம்ப வந்துட்டு பஃப்னு இருக்கிறதுனால சரி இன்றைக்கி இதை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே வந்துட்டு போட்டிருந்தேன். நல்ல நேரத்துக்கு டைம் இருந்ததுனால எல்லாருமே அந்த கேப்பில் வந்துட்டு புது ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டு டைமும் கரெக்டாக இருந்ததுனால சாமிக்கு படையல் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பூஜை அறையில் இருந்த எல்லா விளக்குமே ஏற்றிட்டு ஊதுவத்தி எல்லாமே கொளுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு படையல் போட்டிருந்தேன். சாம்பார், சாதம், அப்பளம், வடை, பாயாசம், பொங்கல் எல்லாமே வச்சுட்டு தேங்காய் வந்துட்டு நம்ம கற்பூரம் காட்டின பிறகு தான் உடச்சிட்டு அந்த தண்ணியை அங்கே வச்சுருவோம். ஸோ பூஜை அறை அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் வந்துட்டு எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி சிம்பிளாக பண்ணியிருக்கேன். எனக்கு என்னவோ இன்றைக்கி வந்துட்டு பூஜை அறை பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே வந்து ப்ளசண்ட்டாகவும் ரொம்ப வந்து மைண்டுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் வந்துட்டு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ஃபுல்லாக படையெல்லாம் போட்டுட்டு வாசல்லேருந்து வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சு நடுவீடு வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே விழுந்து கும்பிட்றது எல்லாமே பண்ணுவோம். ஆஸ் யூஷுவல் அதே தான் இங்கேயும் நடந்துச்சு. எழில் வந்து கீழே விழுந்துட்டு சாமி நல்லா இருக்கணும், ஃபஸ்ட்டு வார்த்தை எழிலோட வாயிலேருந்து வர்றது சாமி நல்லா இருக்கணும், அதுக்கப்புறமா தான் அம்மா நல்லா இருக்கணும், அம்மம்மா நல்லா இருக்கணும், அச்சம்மா நல்லா இருக்கணும் எல்லாமே சொல்லுவான். ஸோ அதுக்கப்புறம் கற்பூரம் குளிர்ந்ததும் நீர் வளா விட்டு காக்காய்க்கு வந்துட்டு சாதம் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு சாப்பாடும் போட்டுட்டோம். வாழை இலையில தான் எல்லாருக்குமே போட்டோம். நான் மட்டும் வந்துட்டு தட்டில் போட்டு சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு சின்ன ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். Because ரெண்டு நாளாக செம்ம ஒர்க்கு, என்னோடய பேக் பெயின் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்புறம் டாக்டர் கிட்ட போனால் செம்ம டோஸ் விழும். ஸோ இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலைன்னா அவ்வளோதான்னு சொல்லிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.